நோக்கமே எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நாம வந்து நம்மளுடைய இந்த இதெல்லாம் தீர்த்து இந்த ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்குள்ள இந்த ஒரு நமக்குன்னு ஒரு ஒரு காலம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த நேரத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் நம்மளுக்கான அந்த முன்னேற்றத்தை அடைஞ்சிடணும். நமக்கான ஒரு இதை முன்னேற்றத்தை அடைஞ்சிடணும். ஆஹ் நம்மளுடைய பிற நம்மளுடைய ஆன்மாவினுடைய முழு தன்மையை அடைஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பிறக்கும். ஒருவேளை நீங்க இந்த பிறப்புக்குள்ள அடையலை அப்படின்னா மீண்டும் பிறப்பெடுத்துட்டே இருப்பீங்க. இதுதான் அங்க நடக்கிற விஷயம். நாம வந்து உண்மையான விஷயத்தை உணர்ந்து அதை நோக்கிய பயணத்தை தொடராமல் மீண்டும் மீண்டும் நாம எது உண்மை நினைச்சிட்டு இருக்கிறோமோ அதை பாக்கியே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா பல பிறவிகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த முறை இந்த இடத்துலன்னா வேற ஒரு முறை வேற ஒரு இடத்துல எடுப்போம். இதை விட மோசமான சூழல்களை கூட நம்ம எடுப்போம். அப்ப அதுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு இந்த விஷயத்தை கேட்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிட்டா, ஸோ இனிமே நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாதிரியான வழியில நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துடணும் இயல்பாகவே. அதை அதை நோக்கிய பயணமா நம்மளது இருக்கணும். அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆன்மாவினுடைய கதை அப்படின்னா உண்மையிலே நம்ம இது ஜிம்மிங்கிறவர் ஒரு மோசமான நபரு, ஆனா நல்ல ஆன்மாவினுடைய கதையை நம்ம வந்து பாக்குறோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஜிம்மி வந்து இது மாதிரி இன்னொரு தடவை வந்து கீழே இன்னும் அடியில, அதாவது ஒன்னாவது தளத்துக்கு ஒரு போகக்கூடிய வாய்ப்பு. அப்போ அங்க போறாங்க. அங்க ஒரு பெண்மணி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ரொம்ப அதாவது பெண்மணின்னா அந்த அந்த ரூபத்துல அவங்களுக்கு காட்சி தராங்க, சரிங்களா? அவங்க வந்து ரொம்ப முகத்தை மறைச்சிட்டு ரொம்ப அழுகுறாங்க. அதாவது அந்த ஆன்மா கேட்டதுனாலதான் இவங்க இங்க வர்றாங்க. அதாவது என்ன எனக்கு வந்து உதவியா கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறாங்க. அந்த இடத்துல இருந்து நான் வெளில வரணும் அப்படின்னு சொல்லி ஏங்குறாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கப்ப இவங்க வர்றாங்க. ஏன் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆன்மா வந்து இங்க வந்துச்சு அப்படின்னு இவங்க கேட்கறாங்க. அப்ப அவங்க தன்னை பத்திய கதையை சொல்றாங்க. நான் என்னை பத்தி உண்மையான விஷயத்த சொன்னேன்னா நீங்க என்னைய அப்பயும் என்னை வெறுக்காம எனக்கு உதவி பண்ணுவீங்களா அப்படின்னு. நாங்க என்னைக்குமே எந்த ஆன்மாக்களையும் வெறுக்க மாட்டோம். நீங்க விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா நாங்க வந்து அதை வந்து நாங்க எங்களுடைய பேரான்மாவோட உதவியோட உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. அப்போ அந்த ஆன்மா வந்து தன்னுடைய கதையை அவங்க சொல்றாங்க. நான் ஏன் வந்து இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்றாங்க. ஆஹ் அதாவது இவங்க பூலோகத்துல ஒரு கிராமத்துல ஒரு நல்ல குடும்பத்துல ஒரு நல்ல இதுல அந்த பெண் வந்து பிறந்திருக்கிறேன். நான் பெண்ணா அங்க பிறந்தேன். நல்ல அழகான ஒரு பெண்ணா நான் இருந்தேன். என்னுடைய அழகு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அப்படி பிறந்து நான் வந்து என்னுடைய ஆசை வந்து என்னன்னா ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய தாய் தந்தையர்கள் என்னை அது மாதிரி மருத்துவர் ஆக்குறதுக்காக படிக்க வச்சாங்க. நான் நல்லா போய் தான் படிச்சுட்டு இருந்தேன் கல்லூரியில. ஆனா கல்லூரி போனதுக்கு பிறகு என்னுடைய மனநிலை கொஞ்சம் மாறிட்டு, அப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அங்க வந்து அங்க என் என்னுடைய அழகுனால நிறைய பேர் வந்து என்னிட்ட வந்து என்னை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் இது பண்ணாங்க. நான் யாரோட இதையும் எடுத்துக்கல. ஆனா ஒரு வாலிபன் வந்து அவன் ரொம்ப நல்ல இதா இருந்தான். அவனை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போடுச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா அவனை நான் தீவிரமா காதலிக்க ஆரம்பிச்சேன். அவனை அவன் அவன் என்ன சொல்றானோ அது எல்லாமே நான் செய்ய ஆரம்பிச்சேன்.
ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து ரொம்ப தவறான விஷயங்கள் செய்யறான்னு தெரியுது, ரொம்ப தப்பு பண்றான், நிறைய மாணவிகள்ட்ட வந்து தவறா நடந்துக்கிறான், கெட்ட வார்த்தைகள்லாம் திட்டுறான் அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. இருந்தாலும் நான் அவனை ரொம்ப விரும்புறேன், எதுவுமே என்னால வந்து மாத்திக்க முடியல. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுது அப்படின்னா, அவன் சொல்ற விஷயத்தையெல்லாம் நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். அவன் என்னென்னலாம் சொல்றானோ அதையெல்லாம் நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு பைத்தியமாவே மாறிட்டேன். இது ஒரு ஒரு ஸ்டேஜ்ல எங்களுடைய குடும்பத்துக்கு தெரிஞ்சு அவங்க வர்றாங்க, என்னை வார்ன் பண்றாங்க அவனை விட சொல்லி. ஆனாலும் நான் விடலை, அவனை அவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிந்ததுக்கு பிறகு நான் அவங்க கூடயே வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனா திருமணம் ஆகல, நான் அவனை அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கிறேன். அவன் ஆனா நிறைய பெண்களோட தொடர்பு வச்சுட்டு நிறைய பெண்களை வந்து ஏமாத்திட்டு இது மாதிரியான மோசமான செயல்களை அவன் ஈடுபட்டுட்டு இருக்கான். நிறைய நேரங்கள் அதுக்கு நான் உதவியும் பண்ணியிருக்கிறேன். அவன் கேட்டானா எதா இருந்தாலும் நான் செஞ்சு கொடுத்துருக்கிறேன். என்னெல்லாம் கேட்டானோ அது எல்லாமே நான் பண்ணி கொடுத்தேன். அவன் இப்படிப்பட்ட ஆளு தான் அப்படின்னு தெரிஞ்சும் நான் அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறேன். அப்ப இந்த மாதிரி நான் இருந்துட்டே இருந்தப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கொஞ்சம் அழகுல கம்மியான ஒரு ஆன்மா ஒருத்தரை வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. அப்படி அழைச்சிட்டு வந்தப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இது மாதிரி நாங்க வந்து எனக்கு இவங்கள்ட்ட வந்து நீ இப்படி நடந்துக்க அப்படின்னு சொல்றான். நான் அது மாதிரி அவங்க கிட்ட நடந்துக்கிறேன். ஆஹ் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிட்டு அங்க இருந்திருக்காங்க. அப்போ என்னால் அதை ஏத்துக்கவே முடியல. இது இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்னு நான் ஏத்துக்கவே நினைச்சு கூட பார்க்கல. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆச்சு அப்படின்னா, நான் இல்லை இல்லை எனக்கு வந்து அது அப்போ கூட என்னால் அவனை விட்டுட்டு வர முடியல. அவன் பண்ணது தவறுனோ அது தப்பு அப்படின்னு சொல்லவோ இல்லை அதை வந்து விட்டுட்டு வரவோ என்னால் முடியல. அப்பையும் நான் அவன் கூடயே இருந்துட்டு இருக்கிறேன். அப்போ அவன் என்ன சொல்றானோ அதையெல்லாம் செய்யறேன். அப்போ இப்படியா செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் அவன் என்ன சொல்றான் அப்படின்னா என்கிட்ட, ஆஹ் இது மாதிரி வந்து அந்த கல்யாணம் பண்ணிட்டு வந்த பெண் இருக்கு இல்லையா, அந்த பெண்ணை வந்து கொல்ல சொல்லி சொல்றான். அப்ப என்னால வந்து அது முடியாது நான் அப்படின்னு சொல்லிடுறேன். ஐயோ உயிரையெல்லாம் கொல்றதெல்லாம் என்னால கண்டிப்பா முடியாது, நான் உனக்காக எவ்வளவு செஞ்சிருக்கேன், ஆனா இது என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆச்சு அப்படின்னா, வேற வழி இல்லை, அவன் அவன் சொன்ன மாதிரி நான் செய்யற மாதிரி ஒரு என்ன சொன்னான்னா, நீ அதை செய்யல அப்படின்னா நீ என்னென்னலாம் பண்ணுன அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் மாட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி நீ மிரட்டுறான். ஒரு ஸ்டேஜ்ல நான் வேற எதுவும் சொல்ல முடியாம நான் அந்த அவன் சொன்ன மாதிரியே அதை செய் செஞ்சிடறேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அதனால ரொம்ப எனக்கு வந்து மன உளைச்சல், அதையும் இது பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஆஹ் இப்போ அடுத்தடுத்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய தந்தை அந்த அவங்களுடைய சொத்து எல்லாமே அபகரிச்சிடறான். அப்போ அதையும் வந்து அவரையும் கொல்லணும் அப்படின்றது எனக்கு அடுத்து அவனுடைய இதா இருக்குது. நான் வந்து இந்த வேலையை திரும்ப செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி பார்க்குறேன். நீ ஏற்கனவே கொன்னதுக்கான அடையா ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்குது, இது எல்லாத்தையுமே நான் போலீஸ்ட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து இந்த இடத்துல இருந்து இதை செய்யக்கூடாது, நம்ம எப்படியாவது தப்பிச்சு காலையில விடியவும் எழுந்திரிச்சு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நம்ம வந்து உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அவன் சொன்னதுக்கு தலையாட்டிட்டு இவங்க படுத்திருக்காங்க. ஆனா அவன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இ- இவங்களை மாட்டி விட்டுட்டு அவன் வந்து ம- அவங்களையும் கொன்னுட்டு இவங்க தான் செஞ்சாங்கன்னு போலீஸ்ல சொல்லி விட்டுட்டு அவன் போயிடுறான். அப்ப இந்த மாதிரி அஹ், பண்ணப்ப இவங்களால அதை தாங்கிக்கவே முடியல. நம்ம வந்து போலீஸ்ல மாட்டிக்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு, ஓரளவு இவங்க நல்லது பண்ணியிருந்திருக்கிறாங்க, எல்லாமே செஞ்சிருந்திருக்கிறாங்க. ஆனாலும் இந்த இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க ஆன்மா. இப்போ வந்து போலீஸ்ல மாட்டி நம்ம இது மாதிரி ஆக போறோம் அப்படின்னு தெரிஞ்சோன்னே இவங்க அங்கேருந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த சூசைட் பண்ண ஒரே காரணத்துக்காக தான் இவங்க என்னாச்சு, இவங்களுடைய நிலை ஒன்றாவது தளத்துக்கு போயிட்டாங்க. அப்போ இ- இவ்வளோ தவறுகளை பண்ண ஒரு ஆன்மா தான் வந்து இங்க வாழ வேண்டிய காலத்தை வாழாம அதை புறக்கணிச்சுட்டு போனதனுடைய விளைவு அவங்க எங்க போயிருக்காங்க, ஒன்னாவது தளம், மிக மோசமான ஒரு தளத்துல அவங்க இருக்கிறாங்க.